நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த ராஜேஸ்வரி தான்டா வெண்பாவை கடத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திங்க் பண்ணிருப்பீங்க. ஆனால் அதுதான் இங்கே நடக்கலை. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தலைக்கட்டு குடும்பம்னு எப்பவுமே ஊருக்கு ரெண்டு மூணு இருக்கும். அதில் இன்னொரு குடும்பத்தை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவங்கள ரொம்பவே இழிவாக பேசுகிறாங்க. அவங்க கொஞ்சம் தப்பானவங்கன்றதுனால அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கல. எங்களுக்கு கொடுக்காத முதல் மரியாதை கேவலம் இந்த விஜய் பையனுக்கு கொடுக்கணுமா? எப்படி கொடுக்குட்டுருவேன், எப்படி சந்தோஷமா இருந்துருவாங்க. இப்போவே அவன் பொண்ணை தூக்கண்டா தூக்கண்டா தூக்கி அவனை அல்லற விட்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை தூக்கிடுறான். டே டே அப்படின்னா வெண்பா எங்கேயும் ஒளிஞ்சு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இல்லைங்க, வெண்பாவை அலேக்கா தூக்கிட்டாங்க. கரெக்டாக க மல்லி இருக்காங்கல்ல, இந்த விஷயம் எப்படி விஜய்க்கு தெரியக்கூடாது, விஜய்க்கு தெரியாமல் நம்ம முடிச்சணும்னு சொல்லிட்டு போயிட்டு அவனை அப்படியே சும்மா இப்படி ஒரு அடி அப்படி ஒரு அடி இப்படி ஒரு அடி கிக் ஒரு அடின்னு விட்டு அவங்ககிட்ட இருந்து வெண்பா கூட்டின்னு வந்துடுறாங்க. வெண்பா கையில் வந்து பொம்மை வச்சுன்னு இருக்காங்க. வெண்பா எங்கே தான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுனால இங்கே தான் இருந்தேன்ப்பா, அந்த பொம்மை அங்கே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எதுக்கு இந்த பொம்மைன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே வெண்பா சைலண்டாக இருக்காங்க. சொல்றியா இல்லையாப்ப அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டாக பேசுகிறாங்க. உடனே வேற வழி இல்லாமல் இதுதான்ப்பா விஷயம், இதுதான்ப்பா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பக்குவமாக பழகா பணிவாக எடுத்து சொல்கிறாங்க. உடனே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தானேப்பா நான் சந்தோஷமாக இருக்க முடியும், நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே ஒன்றா இருக்க மாட்டேன்றீங்க, அதனால் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குப்பா, என்னால் சந்தோஷமாகவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா அழுந்துன்னு சொல்கிறா. இதெல்லாம் கேட்டதும் விஜய்க்கு கண் கலங்குது ஒரு பக்கம். மகளே என்னை மன்னிச்சிருமா, உன்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்காத ஒரு வேஸ்ட் அப்பாவாக இத்தனை நாள் நான் இருந்துட்டேன், இதுக்கு மேலே அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த சாமி சொன்ன மாதிரி எப்படி இந்த சிலை ஒன்றா இருக்கோ அதே போல் நாங்களும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியை கொடுக்குறாரு. இதை பார்த்ததும் ரஞ்சித்துக்கு அப்படியே சும்மா ஆட்டிலேருந்து புகையாக போகுது. ஐயோ கடவுளே, நான் ஒன்று நினைச்சேன், இது ஒன்று நினைச்சேன், நான் ஒன்று நினைச்சேன், நீ எவ்வளையோ நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணாரு. அடியா அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆல்ரெடி, கல்யாணம் நினச்சது உன் தப்பு, உன் மேலே தப்பாக வச்சு நம்ம விஜய் திட்டினா என்ன கணக்கு. இதே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், பொண்ணு சோக்கு அசோக்கு ஹரி இந்த நேம்ல எல்லாம் அவனுங்கெல்லாம் இந்த மாதிரி ஆஃபர் கிடச்சிருந்துச்சு வச்சுக்கோ, உடனே ஆ எனக்கு ஓகே டபுள் ஓகே ரஞ்சிதம் நீயே இரு, மல்லி நீயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் மெயின்டைன் பண்ணுவானுங்க. அப்படியேப்பட்ட கேடு கெட்டவனுங்கெல்லாம் கூட சுற்றின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் உத்தமனா இருக்கான்னா என்ன காரணம் என்ன காரணம்? இந்த பணிவு தாங்க. அந்த பணிவு, பக்குவம், பாசம் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அந்த குணத்துக்கே அவருக்கு அப்படியே சும்மா கோடி ரூபாய் கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தன் பற்றி நான் சொல்ல மறந்துட்டேங்க. சூர்யான்னு ஒரு கேடுகெட்ட கேரக்டர். அவன் இருந்து முடிய வச்சு எல்லாரையும் கரெக்ட் பண்ணுவாங்க. அப்படியே முடியலங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரியெல்லாம் கேடுகெட்ட கேரக்டர்லாம் கூட சுற்றின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம விஜயை ஒப்பிடுற போது வேற லெவலில் தரமான ஆளுன்னே சொல்லாங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை, எந்த ஒரு சோக்கும் இல்லை. இந்த மாதிரி தங்கமான பசங்களாம் கிடைக்கிறது ரொம்பவே அரிது, எளிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எளிதுன்றதோட கடினம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அதே சமயத்தில் நம்ம ராஜேஸ்வரி வந்து டேய் விஜய் என்னடா பேசின்னு இருக்க, நம்ம குடும்பத்தோட மரியாதை என்ன, நம்ம குடும்பத்தோட கௌரவம் என்ன, இவளை எப்படியா அந்த ஊட்ட விட்டு அடிச்சு ஒரே ஓட்டமாக ஓட விடணும்னு நான் நினச்சின்னு இருக்கேன், நீ என்னடா கேவலம் இவளை கூட வச்சுன்னு இருக்க சொல்ல. அக்கா எல்லாம் உங்களுக்கு தெரியாது, மனசுக்குள்ள என்ன மூணு மாதம் மூணே மாதம் அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் தீந்துடும், அதுக்கப்புறம் மல்லியை ஓட ஓட அடிச்சு ஓட விட்டு என் பாட்டுக்கு சந்தோஷமா என் பொண்ணு கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்காரு. டே என்னடா தப்பு பண்ணுற விஜய், தப்புடா, இதெல்லாம் சொன்னால் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால் தப்பாகுது ரைட் ஆகுது.
தப்பாவது எப்பாடு அப்பாடு பட்டாவது விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நமக்கே ஒரு பக்கம் குழப்பமா இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். குழப்பத்துக்கு நடுவில் இன்னும் நிறைய குழப்பமெல்லாம் சேர்க்கறதுக்கோசரமே நிறைய பேர் வந்துன்னு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வெயிட் பண்ணி மாதம் மா கிளாஸாக பார்க்க தான் போகிறோமோ, பார்த்து அவங்கக்கிட்ட நாலஞ்சு கேள்வி கேட்க தான் போகிறோமே. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டாவது தலைக்கட்டு இருக்காங்களா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் நாட்டாம நிறுத்துடா, பண்டிகை நாங்கள் பார்க்காத பண்டிகையா எங்களுக்கு இல்லாத மரியாதை இவனுங்களுக்கு செஞ்சு நடத்தணுமாடா, அப்படிப்பட்ட பண்டிகையும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு வர்றாரு. அடேய் வாயை அளந்து பேசணும் இல்லை தம்பி, வாயை கிழிச்சு விட்டுருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொன்னதை உடனே யாரா யாரா அடிப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் எகிரி வர எகிரி போக அடடா பார்க்கறதுக்கு அப்படியே போர்க்களம் மாதிரி இருக்குங்க. இந்த போர்க்களத்துக்கு நடுவில் ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும் சுண்டல் தேன்னு இருக்காங்க. உங்களெல்லாம் பெத்தாங்களா இல்லை மாடு கக்குச்சா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. இப்படியெல்லாம் போயின்னு இருக்க இந்த சமயத்தில் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது ஏது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகேன்.